ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 992வது நாமாவளி அவ்யாஜ கருணாமூர்த்தி.
அவ்யாஜகருணாமூர்த்தி ரஜ்ஞானத்வாந்ததீபிகா.
மூர்த்தின்னா வடிவம்னு அர்த்தம். கருணா அப்படின்னா கருணைன்னு அர்த்தம். அவ்வியாஜம், வியாஜம்னா காரணம், அவ்வியாஜம் அப்படின்னா காரணமே இல்லாம கருணை பண்றவ. இந்த கருணையை பத்தி ஒரு 7-8 நாமாவளி, கருணா அரசசாகராயன்மா அப்படின்லாம் நாமாவளி வரும். இந்த கருணைக்குள்ள ஏதோ ரகசியம் இருக்கு. இப்போ சாமியே ஒருத்தர் கும்பிடல, தீட்சையே ஒருத்தர் எடுத்துக்கல, அப்ப அவளுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ண மாட்டாளா என்ன? இப்ப நான் முறைப்படி தீட்சை எடுத்துன்னு சாமியெல்லாம் கும்பிட்றேன், அம்பாளை மதிக்கிறேன், அந்த மாதிரி வச்சுட்டேன். எனக்கு வந்து சாமி கும்பிடல, அவளுக்கும் அதை பத்தி தெரியல, எங்கேயோ பிறந்திருக்கா எங்கேயோ வளர்ந்துருக்கா அப்படின்னா அவளுக்கெல்லாம் அம்பாளை அனுகிரகம் பண்றதுக்கு ஏதாவது கேட்டுன்னு இருக்காளா என்ன? ஒரு உதாரணம் பாருங்க. எப்ப வந்து ஒரு கரு உருவாருதோ, அவன் நாத்திகமா இருக்கட்டும் ஆத்திகமா இருக்கட்டும், எந்த இனமா இருக்கட்டும், எந்த மொழியா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், எந்த உலகமா இருக்கட்டும், 7 14 உலகம்னு சொல்றான். அப்படி கரு உருவாகிற பொழுதே, கரு உருவா அந்த விஷயத்துக்குள்ள நீ ஒரு குழந்தை பிறக்க போறது அப்படின்னு கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ, அது உருவாகும் போதே அதற்கான உணவை இந்த முலையில அம்பாள் வச்சிருக்கா. பெண்கள்லாம் குடியிருந்த கோயில் பிறக்கின்ற பொழுதே குழந்தைகளுக்கு அந்த பாலை அவ கொடுக்குறா. அப்ப இந்த குழந்தை கேட்டுதானே நான் பிறக்க போறேன், நான் ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லித்தானே யோசிச்சு பாருங்க. அப்போ இதெல்லாம் கேட்காமலே செய்யறா.
காத்து இருக்கே, ஒரு நிமிஷம் வேகமா போனா என்ன ஆகும்? கடல் இருக்கே, ஒரு நிமிஷம் பிறண்டு படுத்தா என்ன ஆகும்? சும்மா ஒரு பெரலை பிறண்டி அப்படியே ஒரு 3 லட்சம் பேரை சாப்பிட்டு போயிடுது. இந்த பூமி வந்து கரெக்டா காலம்புற இத்தனை மணிக்கு சூரியோதயம், இத்தனை மணிக்கு இது மறையணும் அப்படின்னு ஏதோ ஒரு கதியில இருக்கு. அந்த கதியில இருக்கிற வரைக்கும் தான் நாமெல்லாம் சௌக்கியமா இருக்கலாம். அந்த கதி கொஞ்சம் மாறிடுத்துனா சொல்லுங்க போவோம். பூகம்பம்னு சொல்றா. பூமி லேசா ஒரு ஆடை, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நினைத்து பார்க்க முடியல அந்த விளைவெல்லாம். அஞ்சுகிறோம், பயப்படுறோம். அம்பாள் அதெல்லாம் இல்லாம பண்ணிட்டு இருக்கா. ஒரு மரம் இருக்கு, ஒரு சில செடியை ஆத்து வாசல்ல வச்சு அதுக்கு தண்ணி ஊத்தி சமஸ்த சம்ரக்ஷணமும் அதுக்கு உண்டு. அப்படிதானே? ரோட்ல எல்லாம் முளைச்சிருக்க, அதுக்கெல்லாம் தண்ணி எப்படி வரும்? யாராவது ஊத்துறாள் தேடி போனீங்களா? அப்ப அதுக்கெல்லாம் யார் செய்ய? அப்ப க்ஷேமா தான் இருக்குது. தெருவில் ஒரு 4-5 நாய் இருக்கு. அந்த நாய் ரோட்ல போறவனையெல்லாம் வரவனையெல்லாம் குலைக்கிறது, ஏதோ குட்டி போடுறது. சில நாய்க்கு சமஸ்தமா சம்ரக்ஷணம் பண்றா, அதுக்கு மரியாதை, அதுக்கு அந்த அந்த கழுத்துல போட்டுக்கிற இது, அதுக்கு ஒரு குச்சி, அதுக்கு ஒரு சாப்பாடு, அதெல்லாம் பிரமாதமா அதுக்கு மிகப்பெரிய விஷயம்லாம் நடக்கிறது. ஆனா அப்படி அது அது பார்த்து பார்த்து செய்யறா, அது அவளுடைய கருணை. அதை எதுவுமே பண்ணலையே, ரோட்ல சாதாரணமா இருக்க, அதுவும் வளர்ந்துதானே க்ஷேமமா இருக்க லோகம். அப்போ எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு ஏதோ ஒரு இயற்கையிலேயே ஒரு சமன்பாட்டியல், இயற்கையிலேயே ஒரு உணவு கொடுக்கிற முறை, இயற்கையிலேயே அனைத்து உயிரும் வாழ்வதற்கு உண்டான சூழல் மிகவும் இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. அப்படி அமைத்து கொடுத்தவள் தான் அம்பாள். அதனாலதான் அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு சொன்னார். நம்மெல்லாம் கருணை பண்றோம் அப்படின்னா சொந்தக்காராளா இருந்தா ஒரு மாதிரி பேசுவோம், தான் வீட்டு புள்ள தப்பு பண்ணா ஒரு மாதிரி பேசுவா, அடுத்த வாழாத்து குழந்தை எனக்கு தெரியும் அதை அப்படிதான் பண்ணும் அப்படின்பா. அடுத்த வாழாத்து குழந்தைகளுக்கே நமக்கு கருணை வராது. உலகியல்ல சொல்றேன், நான் யாரையும் தப்பா பேசல, உங்க திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன். அவ்வியாஜ கருணாமூர்த்தி அப்படின்னா எந்த விதமான காரணமும் இல்லாமல் அவளுக்கு சமஸ்த க்ஷேமத்தையும் செய்யறவ.
அதுதான் அவ்வியாஜ கருணாமூர்த்தி. நீங்க சொல்லாமலே க்ஷேமதுதான். வேண்டி நீ யாது அருள் செய்தாய், மிக தெளிவா கேட்கிறார் மாணிக்கவாசகர். காத்து இருக்கு, அது இல்லைன்னா நாம சிவலோகம் போகணும். காத்து இல்லாத இடத்துல வாழ முடியும் மனுஷன்? நம்ம கேட்டுதான் கொடுத்தாலாக்கும். நான் வாழ போறேன், எனக்கு மூச்செல்லாம் காத்தெல்லாம் கரெக்டாக கொடுங்கோ. எத்தனை மனுஷன் இதய துடிப்பை அளந்து பார்த்துருக்கான், எத்தனை மனுஷா வாழ்றான். அது அழகா இயங்கிறது, மூளை அழகா இயங்கிறது. இயங்கிறதுனாலதான் நம்ம ஏதோ நம்மளுடைய உணர்வுகளை அனுபவிக்க முடியறது. அது எப்படி இயங்குறதுன்னா ஒவ்வொருத்தரும் டாக்டராவா இருக்கா, அதை பத்தி எல்லாம் இயக்கத்தோடெல்லாம் தெரிஞ்சுட்டு மிக சரியா கொடுத்துருக்காளா என்ன? அம்பாள் பண்ணியிருக்கா எல்லாம். அவ்வளோ அற்புதம், எல்லாமே அம்பாள் வாரி வழங்கியிருக்கா. அப்படியே அது ஒசத்தி என்ன, இவா என்ன, அவா என்ன, எல்லாருக்கும் தான், சமஸ்தம் பேருக்கும் க்ஷேமத்தை பண்ணியிருக்கா. அதெல்லாம் உட்கார்ந்துட்டு ஞானிக்கு தெரியும். ஏன்னா lalitha sahasranamam வச்சின்யாதி வாக்தேவதைகள் இறைவியே நம்பி இறைவி என்ன செய்து கொண்டிருக்கிறாள்னா அனைத்து ஆன்மாக்களுக்கும் நன்மையை செய்து கொண்டிருக்கிறாள். முதுமை அப்படின்னு ஒண்ணு வந்தா தள்ளாடி அதை அப்படியே வச்சிருந்தா இன்னும் கஷ்டம்தான். அதை அழகா மரணம்னு ஒண்ணு உற்பத்தி பண்ணி அந்த சட்டையை மாத்தி விடுறா ஒவ்வொருத்திக்கும் எல்லாருக்குள்ளேயும். இப்படி நம்ம கேட்காமலேயே வேண்டி நீயாது அருள் செய்தாய், வேண்டத்தக்கது அறிவோய் நீ. எதை கேட்கணும்னு கூட தெரியலையே. அம்பாள் வந்துட்டா நமக்கு ஒரு 5 வயசு ஆறுதுன்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு ஐஸ்கிரீம் கொடுன்னு தான் கேட்போம். வேற என்ன கேட்க தெரியா? பிறக்கும் போது ஞான சமுத்திரம் என்ன நம்மளாம் இல்லையே. அப்ப அனுகிரகம் பண்றதுக்கு யாரை கேட்கணும்? அத மாதிரி உலகம் இயல்பாகவே அதற்கான வளத்தையும் செழிப்பையும் நம்ம வாழறதுக்கு உண்டான பண்பை இயல்பாகவே படைத்தவள் அம்பாள். ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா நமக்கு முன்னாடியே படைக்கிறார். அதனால அம்பாளுக்கு அவ்வியாஜ கருணாமூர்த்தி அனைவருக்குமான விஷயம். லோகத்துல வந்து மனுஷான்னு இல்லை, ஒரு உயிரில ஆரம்பிச்சு பிரம்மாதி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஈஸ்வரன் சதாசிவ பர்யந்தம் ஈரேழு புவனமும் பூத்த உந்தின்னு சொல்லுவார். அந்த வயத்தை அவ்வளவு சிறப்பா சொல்லுவார் அப்பாள் அபிராமி பட்டர்.
அந்த மாதிரி எல்லாத்தையும் பெத்தவா அதை கருணையா பண்றா அப்படின்னா பின்ன எதுக்கு அதை நாமாவளியை சொல்லிட்டு இருப்பானே அப்படின்னா, அவ எல்லாருக்கும் தான் பண்ணிட்டு இருக்கா, நம்ம கூப்பிட்டு கரெக்டா மந்திரம் சொல்லி தான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம். உடனே நான் மற்ற சாஸ்திரங்களை எல்லாம் நான் வந்து வேற ஏதோ ஒரு தாழ்வுபடி நகினிந்தா நியாயம்னு பேரு. ஒருத்தர் அழகா இருக்காருன்னா இன்னொருத்தரெல்லாம் அசிங்கமா இருக்கான்னு அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல அம்பாளுடைய சுவாவமான பண்பை சொல்றா. அம்பாள் வந்து எல்லாருக்குமே கேட்காமலே அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கா. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகமும் நமக்கு கொஞ்சம் அந்த அம்பாளுடைய பரிச்சயமும் இருக்கிறவா அம்பாள் எல்லாம் செய்யறான்னு தெரிஞ்சுக்கிறா. பரிச்சயம் இல்லாதவா அம்பாள் எனக்கு செய்யணும் உனக்கு செய்யணும்னு சொல்றா. அதுதான் விஷயம். இப்போ இந்த நாமாவளியை நான் சொன்னா என்ன பலன்? அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு சொல்லிட்டே இருந்தா அப்படின்னா இந்த ஒரு நாமாவளி போறோம், எல்லா விதமான விஷயமும் தானா நடக்கும். காரிய சித்தின்னு சொல்லுவா. சில பேர் எது பண்ணினாலும் டிலே ஆகிட்டே இருக்கும். ஏதோ பண்றேன் இதை பண்றேன் அதை பண்றேன், எது பண்ணினாலும் விளங்காது. அந்த மாதிரிலாம் கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம் இருக்கிறவா, கஷ்டப்படுறவா இந்த நாமாவளியை சொன்னால் எந்த விதமான பூஜைகள்ல மற்ற விஷயங்கள்லாம் இல்லாம அம்பாளே நேரடியா வந்து அதுக்கான வழி என்னவோ அதை செஞ்சு கொடுப்பா. இந்த சப்தம் அதை செய்யும். வியாதி கருணாமூர்த்தி அனுபவிக்கணும். சொன்னால தேவலாம் வியாதி கருணாமூர்த்தியும் 5 லட்சம் தடவை சொல்லுங்களேன். சொன்னா பலனை கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் கேட்கலாம். நம்ம வந்து அந்த முயற்சியை ரொம்ப கூடுதலா எடுக்கிறது இல்லை. அதனால ரொம்ப அலட்சியமா இருக்கும், அவ்வளவுதான். அந்நியஸ்மாத் சரணம் நாஸ்தி, வேற காலை விடமாட்டேன் உங்கால விடமாட்டேன், கண்டிப்பா கருணை பண்ணுவா. அவளுக்கு சொல்லணும்னு உள்ள கருணைங்கிறது அவளுடைய சுபாவம். நெருப்புக்கு எப்படி தொடர்றது சுடுறதுங்கிறது சுபாவம், சூழ ஒளி இருக்கிறதுங்கிறது சுபாவமும், அந்த மாதிரி எல்லாருக்கும் கருணை பண்றதுதான் அவளுடைய வடிவமேன்னு சொல்லி அந்த வடிவத்தை தியானம் பண்றதுனால நமக்கு மிக விரைவாக அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. அதை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹ உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.